சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகம் அருகாமையில் 2021 தேர்தல் திமுக வாக்குறுதி 153 ஐ நிறைவேற்றக் கோரி மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர் சம்மேளனம் இணைந்து நடத்தும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பல்வேறு மின்வாரிய ஊழியர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்பது விநியோக வட்டத்தில் இன்று வரை பணிபுரியும் மற்றும் 2007ல் விடுபட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் லேபர் கோர்ட் வழக்கில் வெற்றி பெற்ற மற்றும் வழக்கு தொடுத்த, தொடுக்காத ஒப்பந்த தொழிலாளர்கள், வடசென்னை, எண்ணூர், மேட்டூர், தூத்துக்குடியின் உற்பத்தி நிலைய ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து நீர்மின் உற்பத்தி நிலைய ஒப்பந்த தொழிலாளர்கள், மின்வாரிய பகுதி நேர ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் மற்றும் மின்வாரிய ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதன் பின்னர் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர் சம்மேளனம் பொதுச் செயலாளர் செவிலியர் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பணியாற்றி வந்த மின்சார ஒப்பந்த தொழிலாளர்கள் 10,000 நபர்கள் விடுபட்டு இருக்கிறார்கள். விடுபட்டு இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். தமிழக அரசை பலமுறை கேட்டுள்ளோம். பல்வேறு முறை ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். ஆனால் இதுவரை ஒப்பந்த தொழிலாளர்களின் பணி நிரந்தரம் செய்வதற்கு தமிழக அரசும் சரி, மின்சார வாரியமும் சரி எந்தவித முயற்சியும் செய்யவில்லை. தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2021ல் திமுக அரசின் தேர்தல் அறிக்கையில் 153 ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொல்லி வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அந்த வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றவில்லை. மிகவும் வருந்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பணியாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். திமுக அரசு சொல்லப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. ஏற்கனவே நிர்வாகம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி கூட பலனில்லை. 6 மாதத்திற்கு முன்பாகவே மிகப்பெரிய அளவில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தோம். 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அதற்கு முன்பாகவே அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். பணி நிரந்தரம் செய்யவில்லை என்றால் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை கொண்டு செல்வோம். முதலில் நாங்கள் தான் சொல்ல இருந்தோம். ஆனால் காவல்துறையினர் அனுமதி தரவில்லை. அதனால் மின்வாரிய அலுவலகத்துக்கு முன்பாக நாங்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேச வேண்டும். அப்படி பேசினால்தான் நல்ல தீர்வு கிடைக்கும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனைத்து சங்கங்களையும் அழைத்து பேச வேண்டும். ஒப்பந்த பணியாளர்களுக்கு உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இந்த போராட்டத்தை அரசு ஊழியர் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம் என குறிப்பிட்டார்.